திருப்பூரில் மாவட்ட ஆட்சித் தலைவர் கிறிஸ்துவராஜ் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், நான்காம் மண்டல தலைவர் இல பத்மநாதன், மாநகராட்சி ஆணையாளர் ராமமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருப்பூர் மாநகராட்சி நொய்யல் பண்பாட்டு அமைப்பு ஜீவநதி நொய்யல் சங்கம் இணைந்து நடத்தும் திருப்பூர் பொங்கல் விழா சமத்துவ பொங்கல் விழாவாக நடைபெற்றது. பாரம்பரியம் மிக்க தமிழர்களின் பண்பாட்டில் சிறந்த சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை உணர்வு மேம்படவும், நாடு செழித்து மக்கள் வளம் பெற பண்டைய காலத்தின் மரபுப்படி பொங்கல் சீர்கொடுத்து வாழ்வு செழிக்கவும், மத ஒற்றுமை ஓங்கிடவும் தை ஒன்றாம் நாள் பொங்கல் படைத்து இறைவழிபாடு நடத்த குடும்பங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் கலந்து கொண்டனர். அவர்களின் இறை உணர்வுக்கு மதிப்பளித்தும் சகோதரத்துவம் மேலோங்கிடவும் சீர்மிகு பொங்கல் வழங்கி மகிழ்ச்சி பொங்கும் தை ஒன்றாம் நாள் பொங்கல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துணை மேயர் பாலசுப்ரமணியம், மண்டல தலைவர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், தலைமை பொறியாளர் செல்வநாயகம், உதவி ஆணையாளர்கள், மாநகராட்சி அலுவலர்கள், காவல்துறை அலுவலர்கள் அகில், ரத்தினசாமி, ஜீவானந்தம், ஈஸ்வரன், திருப்பதி, மோகன், கே கார்த்தி உள்ளிட்ட பலர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ். திருப்பூர் திமுக வடக்கு மாவட்ட கழக அலுவலகத்தில் கழக நிர்வாகிகளுடன் பொங்கல் வைத்து தமிழர் திருநாளான பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் கா செல்வராஜ் தலைமையில் மேயர் தினேஷ்குமார், தெற்கு மாநகர கழக செயலாளர் டி கே டி மு நாகராசன், அவைத்தலைவர்கள், பகுதி செயலாளர்கள், மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட மாநகர கழக நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், சார்பு அணிகளின் மாவட்ட மாநகர அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ். திருப்பூர் மாநகராட்சி இருபத்து நான்காவது வார்டு சாமுண்டிபுரம் பகுதியில் மதிமுக சார்பில் ஆண்டுதோறும் பொங்கல் திருவிழாவின் போது சமத்துவ பொங்கல் கொண்டாடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்று திருப்பூர் மாநகராட்சி இருபத்து நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் மதிமுகவின் மாநகர் மாவட்ட செயலாளருமான நாகராஜ் ஏற்பாட்டில் இருபத்தேழாவது ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா சாமுண்டிபுரம் பகுதியில் நடைபெற்றது. இதில் அனைத்து மதத்தை சார்ந்த ஐயாயிரம் பெண்கள் கலந்து கொண்டு சூரிய பொங்கல் வைத்தனர். இதில் மதிமுகவின் மாநில தொண்டர் அணியின் அமைப்பாளர் பாஸ்கர சேதுபதி, சென்னை பெருநகர மாமன்ற உறுப்பினர் ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் சீர்வரிசை கொடுத்து துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியின் முன்னதாக சாமுண்டிபுரம் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக வந்தனர். தொடர்ந்து பெண்கள் கும்மிப்பாட்டு பாடி பொங்கல் விழாவினை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். ஊர் கூடி பொங்கல் வைக்கும் நிகழ்வை காண திருப்பூரின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாழக்கூடிய தமிழர்களுக்கும் எங்களுடைய இனிய தமிழ் புத்தாண்டு மற்றும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பூர் மாநகர மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அரிமா நாகராஜ் அவர்கள் இருபத்தி ஏழு ஆண்டுகளாக இந்த பகுதியில் சமத்துவ பொங்கலை கொண்டாடிட்டு வர்றாரு. ஒவ்வொரு ஆண்டும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அப்புறம் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களை அழைச்சி, சிறப்பு விருந்தினர்களை அழைச்சி இந்த பொங்கல் விழாவை கொண்டாடிட்டு வராங்க. இந்த நல்ல நேரத்தில் நல்ல சந்தர்ப்பத்தை நான் ஒரு விஷயத்தை சொல்ல ஆசை. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு பணம் இருந்தால் மட்டும் பத்தாது, நல்ல மனமும் இருக்கணும். அந்த நல்ல மனம் இருக்க போய் தான் அவர் இருபத்தி ஏழு ஆண்டுகளாக இந்த தமிழர் திருநாள் விழாவை நடத்திட்டு வராரு. இருபத்தைந்தாம் ஆண்டு வெள்ளி விழா ஆண்டில் வந்து எங்கள் உயிரினும் மேலான தலைவர் வைகோ அவர்களின் தவப்புதல்வர் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆறுயிர் இளவல் துரை துரை வைகோ அவர்களை அழைச்சிட்டு வந்து இந்த விழாவை நடத்தினார். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கலிங்கப்பட்டியில் உயிரினும் மேலான தலைவர் வைகோ அவர்களும் ஆறுயிர் இளவல் துரை வைகோ அவர்களும் அங்கே கலிங்கப்பட்டியில் பொங்கல் விழா கொண்டாடுறாங்க. நாங்கள் என்னுடைய குடும்பத்தினுடைய சார்பில் தம்பி பாஸ்கர சேதுபதி இவங்கெல்லாம் வந்து இங்கே இவங்களோட சேர்ந்து பொங்கல் விழாவை கொண்டாடக்கூடிய இந்த நல்ல சந்தர்ப்பத்தை தந்ததுக்காக மாவட்ட கழக செயலாளர் அண்ணா நாகராஜ் அவர்களுக்கு என் சார்பிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலும் என்னுடைய குடும்பத்தினுடைய சார்பிலும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி வெயிலையும் பொருட் பொருட்படுத்தாமல் ஐயாயிரம் மகளிர் பொங்கல் வைக்க காத்துட்டு இருக்கிறாங்க, பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பைத்தியங்களை பற்றி லூசுங்களை பற்றி நம்ம பேசக்கூடாது. அதாவது வந்து அது நாம் தமிழர் இயக்கம் இல்லை, அது ஆரிய இயக்கம். அது ஆரியர்களுக்காக நாம் தமிழருங்கிற பேரில் இயங்கக்கூடிய இயக்கம் அது. அதனால் அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை.
திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் எதிரில் பல் சமய நட்புறவு கழகத்தின் சார்பில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் தை திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் கரும்பு வழங்கும் நிகழ்வில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கரும்பு வழங்கி வாழ்த்துக்களை நிர்வாகிகள் பகிர்ந்து கொண்டனர்.
மாவட்ட செயலாளர் ஹக்கீம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் ஷாஜகான், மாவட்ட இளைஞரணி தலைவர் உசேன், மாவட்ட கழக பேச்சாளர் கருப்புசாமி பாண்டி, மாவட்ட பொருளாளர் செல்வகுமார், சிராஜுல் மில்லத் நற்பணி மன்றத்தின் நிறுவன தலைவர் நூர் முகமது, மாநகர துணைத் தலைவர் பாபு, மாவட்ட இளைஞரணி செயலாளர் சுரேஷ், மாநகர வர்த்தக அணி செயலாளர் ஹனிபா, பல்லடம் ஒன்றிய தலைவர் முகமது அலி, ஒன்றிய துணைத் தலைவர் மீரான், திருப்பூர் ஒன்றிய தலைவர் சந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.